தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, ஆண்டவர் நல்லவர், எனவே நமக்கு நல்லதே நடக்கும். பிரியமானவர், இன்றைக்கு இந்த நாளிலே குறிப்பாய் திங்கட்கிழமையிலே தூதர்கள் நமக்காய் ஜெபிக்கிறார்கள். ஆண்டவருடைய தூதர்களோடு இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நாடுகிற பிள்ளைகளை ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா இல்லையா என்று சுய ஆய்வு செய்ய இன்றைக்கு நற்செய்தி நமக்கு யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தையிலே நான் எங்க இருக்கிறேன், நான் இறைவனோடு இருக்கிறேனா இல்லையா? இந்த கேள்வி எல்லாருக்குமே உண்டு. நான் நல்லவனா கெட்டவனா கேட்டா பலருக்கு பதில் சொல்ல முடியாது. இந்த கமல்ஹாசன் படத்துல வருவது போல நல்லவரா கெட்டவரா தெரியலையே. இந்த பதில் தான் பெரும்பாலான நேரங்களில நாம் நல்லவராக இருக்கிறோமா என்ற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். இன்றைக்கு அதை சுய ஆய்வு செய்ய நான் யாராக இருக்கிறேன், ஆண்டவருக்குள்ள இருப்பவர் எப்படி இருப்பார் என்ற செய்தியை ஐந்து பரிணாமங்களிலே ஆண்டவர் இன்றைக்கு தருகிறார். ஒன்று, இன்றைக்கு நற்செய்தி மூலமாய் ஆண்டவர் கட்டளையை கடைபிடிப்பவர்கள். ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்க அவர் கட்டளை அன்பு செய், நேசி, விட்டுக்கொடு, பிறரை மன்னி, இதெல்லாம் கட்டளைகள். இதையெல்லாம் கடைபிடிக்காதவர்கள் ஆண்டவருக்கு எதிராக இருப்பார்கள். ஒன்னு ஒன்று சொல்லும் பொழுது நான் எங்க இருக்கிறேன் நம்ம அதில் பொருத்தி பார்ப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகள் கட்டளையை கடைபிடிப்பார்கள். ஆண்டவரை ஏற்ப ஏற்காதவர்கள், ஆண்டவரை வெறுப்பவர்கள் ஆண்டவர் கட்டளையை கடைபிடிக்க மாட்டாங்க. நம்ம எங்க இருக்கிறோம், கடைபிடிக்கிறோமா? இரண்டாவது, ஆண்டவருடைய அன்பையில் இருப்பவர்கள், அந்த அன்பை தேடுறவங்க. God is loving. ஆண்டவர் நம்மை அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். அந்த அன்பை தேடி வரவங்க. மற்றவர்கள் அன்பை உதறி தள்ளுபவர்கள். அதெல்லாம் ஒண்ணும் பெருசு இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று இருப்பவர்கள். நீ யாராக இருக்க? அன்பை தேடுகிறாய் என்றால் நீ ஜெபிக்கிற பிள்ளையா இருப்ப, நீ கோயிலுக்கு முக்கியத்துவம் தருவ, நீ இங்க குருமார்களுக்கு, நீ கோயிலுக்கு, திருச்சபைக்கு பணிந்து நடப்ப. இல்லைன்னா வேற மாதிரி தான் இருப்ப. நீ சுய ஆய்வு செய். ஆண்டவருடைய அன்பை தேடுகிறனா, நான் எங்க இருக்கிறேன்? மூன்றாவது, கடவுள் வெளிப்பாட்டை ஏற்றுக்கொள்பவர்கள். கடவுள் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பா. எங்க பைபிள்ல, இந்த மாதிரி ஆராதனைகள்ல, பிரசங்கங்கள்ல ஆண்டவர் தன் திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். இந்த திட்டத்தில் கருத்தாய் இருப்பார்கள். எப்பொழுதெல்லாம் அறிவிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஏற்பார்கள், ஆண்டவரோடு இருப்பவர்கள். ஆனா மற்றவர்கள் அதெல்லாம் உதறி தள்ளிவிடுவார்கள். அது என்ன, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. ஆண்டவர் திட்டத்தை ஏற்காதவர்கள், இது எனக்கு பிடிக்காது என்பவர்கள், இந்த இறை விவிலியத்தை வாசிக்காதவர்கள், பிரசங்கங்களை ஆர்வம் இல்லாமல் இருப்பார்கள். இதுதான் செய்தி என்றால் அதெல்லாம் தேவையில்லை என்று இருப்பவர்கள். நிறைய பேருக்கு பைபிள் வாசிக்கிறதுக்கே பயங்க. ஏன் தெரியுமா? பைபிள் டிமாண்ட் பண்ணும். பைபிள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லும். நிறைய பேருக்கு மறை உரைனா பயம், பிரசங்கம் கேட்கறது பயம். ஏனென்றால் பிரசங்கம் நம்மை திருத்தும். ஆனா நற்கருணை ஆசீர்வாதம் வரும்போது வாங்கிப்பாங்க, அங்க ஆசீர்வாதம். ஆனால் ஒரு பிரசங்கமோ ஒரு பைபிளோ வாசிக்கும் பொழுது பயம். ஏனென்றால் அது நம்மிடமிருந்து எதிர்பார்க்கும். நீ மாறு, நீ மன்னிச்சிரு, நீ விட்டுக்கொடு, அப்ப நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கா, அவன் ஒழுங்கா, இவன் ஒழுங்கா நம்ம கேட்போமே ஒழிய நான் ஒழுங்கா.
விவிலியத்தை ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்வார்கள், அந்த வெளிப்பாட்டை ஏற்றுக்கொள்வார்கள். நான்காவதாக ஆண்டவர் அவர்களோடு இருப்பார். ஆனால் இவர்கள் ஆண்டவரை உணராதவர்கள். ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைகள் அவரில் ஆண்டவரை பார்ப்பார்கள். என்னதான் பிரச்சனை இருந்தாலும், என்னதான் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் தன்னோடு இறைவன் இருக்கிறார் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களோ உணர மாட்டார்கள். ஆண்டவர் இருப்பதை அவர்களால் உணரவே முடியாது. ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். எனவே நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னா இன்னும் உள்ள வந்துருங்க, அப்படிலாம் இல்லை அப்படின்னா ஆண்டவருக்குள்ள வந்துருங்க. ஐந்தாவதாக அவர்கள் தூய ஆவியானவரால் தொடப்படுவார்கள். யாரு? ஆண்டவருக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் ஆவியினால் தொடப்படுவார்கள், ஆவியினால் வழிநடத்தப்படுவார்கள். காலையில் எழுந்த உடனே அவர்கள் ஆவியானவரை அழைப்பார்கள். ஆவியானவரை என் கூட வாங்க, இந்த நாள் முழுவதும் நான் எங்கெல்லாம் போகிறேனோ, என்னவெல்லாம் செய்கிறேனோ, நீ என் கூட இருங்கப்பா, நீங்க வழிநடத்துங்கப்பா. செய்து பாருங்களேன். நீங்க காலையில் எழுந்துச்ச உடனே ஜெபம் பண்ணிட்டு ஆவியானவரை கூப்பிடுங்க, அவர் வருவார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய விண்ணேற்றத்திற்கு முன்பு சொல்லிய வார்த்தைகள், நான் துணையாளரை அனுப்புகிறேன், அவர் உங்களோடு இருப்பார், வழி நடத்துவார். நீ ஆவியானவரை, அவர் துணையாளராய் கடவுளே இருக்கிறார், நீ அவரை அழைப்பது கிடையாது. ஆனால் மற்றவர்களோ அந்த வார்த்தையே கேட்க மாட்டாங்க, அந்த ஆவியானவர் குரலை கேட்க மாட்டார்கள், ஆவியானவரிடம் இருக்க மாட்டார்கள், செபிக்க மாட்டார்கள். அந்த ஆவியின் வல்லமை இல்லாத பொழுது, ஆவியின் வல்லமை இல்லாத பிள்ளைகள் எப்படி இருப்பார்களோ, தீமை நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். இந்த ஐந்து பரிணாமங்கள். ஒன்று, ஆண்டவர் கட்டளையை கடைபிடிப்பவர்கள், ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொள்பவர்கள், ஆண்டவர் வெளிப்பாட்டை ஏற்றுக்கொள்பவர்கள், ஆண்டவர் இருத்தலை உணர்பவர்கள், தூய ஆவியானவரால் தொடப்பட்டவர்கள், தூய ஆவியானவர்கள் வார்த்தையை கேட்பவர்கள். அப்படி இல்லைன்னா ஆண்டவர்கள் தள்ளி இருக்கிறோம். அர்த்தம். இந்த ஐந்தும் இல்லைன்னா உள்ள வருவோம். அப்பா, எங்களுக்கு உமக்குள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு, எங்களை சுய ஆய்வு செய்ய வைத்தீரே, நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளிலே செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்விலும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் கிருபையால் நீங்கள் வாழ்வீர்கள், ஆண்டவர் பெயரால் நலமாய் வாழ்வீர்கள். நன்றி. ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.